பெரியோர்களே, தாய்மார்களே, ஜோதிட ஆர்வலர்களே, அனைவருக்கும் வணக்கம். உங்கள் முனைவர் TSR Ramakrishnan பேசுகின்றேன். இன்னைக்கு ஜோதிட சம்பந்தமான ஒரு பதிவு தான். சில சந்தேகங்களுக்கு தெளிவு மாதிரி கூட நீங்க வைத்துக் கொள்ளலாம். சில பேருக்கு ஆரம்ப காலங்களில் வாழ்க்கையில எந்த விதமான முன்னேற்றமும் அவ்வளவாக சிறப்பாக இருக்காது. ஆனா பிற்கால பகுதியில நல்ல முன்னேற்றம் தரும். இது என்ன காரணம் ஏதுங்கிறத கொஞ்சம் ஆய்வு செஞ்சு பார்த்தோம்னா, அவங்களுக்கெல்லாம் லக்னாதிபதி நேரடியாக வலுவிழந்து இருப்பார். அதே மாதிரி மறைமுகமாக லக்னாதிபதி திக்பலம் பெற்றிருக்காருன்னு வைங்க. ஒருவேளை அதாவது லக்னாதிபதி நீச்சமாக இருக்கலாம், இல்ல 6, 8, 12 மறைந்திருக்கலாம். ஆனா திக்பலம் பெற்றிருந்தால் அவர்களுக்கு அந்த வாழ்க்கையினுடைய பின்பகுதியில கொஞ்சம் நல்ல மறுமலர்ச்சி ஏற்படும். அதே மாதிரி நீச்ச வக்ரம் பெற்றிருந்தாலும் பரிவர்த்தனை பெற்றிருந்தாலும் திக்பலம் பெறுவதாலும் லக்னாதிபதிக்கு வீடு கொடுத்தவர்கள் வலுப்பெறுவதும் ஒரு நல்ல பலனை தரும். அந்த மாதிரி இருக்கக்கூடியவருக்கு சுபர் பார்வை இருக்கணும். உதாரணத்துக்கு மேஷ ராசின்னு வச்சுக்கோங்க, மேஷ லக்னம் வச்சுக்கோங்க. மேஷ லக்னம், லக்னாதிபதி யாரு? செவ்வாய். அவரு கடகத்துல நீச்சமாயிட்டாருன்னு வச்சுக்கோங்க. நீச்சமாயிட்டாரு அப்படின்னா அவருக்கு வாழ்க்கையில முதல் பகுதியில அவ்வளவு முன்னேற்றங்கள் இருக்காது. ஆனா அந்த கடக ராசிக்கு யாரு அதிபதி? சந்திரன். அவர் எங்க இருக்கிறாரு? அவர் அங்கேயே ஆட்சி பெற்றிருக்கின்றார், இல்ல ரிஷபத்துல உச்சமாக இருக்கின்றார் என்றால் அந்த நீச்சபங்க ராஜயோகம் அந்த ஜாதகருக்கு ஏற்பட்டு மறுமலர்ச்சி ஏற்படுவதற்கு வாய்ப்புகள் இருக்கும். அதே மாதிரிதான் திக்பலம். அந்த திக்பலம் இருக்கக்கூடிய கிரகங்கள் நல்ல முறையில இருந்து அமர்ந்திருந்தால் அவர்களுக்கு அந்த திக்பலத்தினுடைய சாதகமான பலனால் மறுமலர்ச்சி ஏற்படுவதற்கு வாய்ப்புகள் இருக்கும். எந்த லக்னமாக இருந்தாலும் தசாநாதன் சனியினுடைய தொடர்பை பெற்றிருந்தால் ஜாதகருக்கு விரும்பக்கூடிய விஷயங்கள் கொஞ்சம் கடினமான ஹார்ட் ஒர்க் பண்ணணும். இல்லைன்னா தடைகள் வந்து போகும். இல்லை அந்த தடைகள்னால கொஞ்சம் காலதாமதமாகி அதற்கு பின்னரே பெரும்பாலும் கிடைக்கும். அது இதுக்கே உதாரணம் பார்த்தீங்க அப்படின்னா, அதே மேஷ லக்னம் வச்சுக்கோங்க. மேஷ லக்ன தசாநாதன் அவருக்கு செவ்வாய் தசை நடக்கிறதாவே வச்சுக்குவோம். அந்த செவ்வாய் லக்னாதிபதியாகவும் இருக்கிறாரு. அவர் 11ஆம் இடத்துல பாதகஸ்தானம், சனியோட வீட்டுல கும்பராசியில இருக்காருன்னு வைங்க, கூட சனி இருக்காரு, இல்ல சனியோட பார்வைப்படுது அப்படின்னாலும் இந்த மாதிரி விரும்பக்கூடிய விஷயங்கள் காலதாமதமாக நடக்கும். சில தடைகள் வந்து போனதுக்கு அப்புறம் தான் காரியங்கள் வெற்றிகரமாக அமையும். அடுத்த ஒரு சின்ன கேள்வி என்னன்னா, சில பேர் நல்லா எப்பவுமே ரொம்ப சுறுசுறுப்பா இருப்பாங்க, டக்கு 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 டக்குன்னு வேலை பண்ணிட்டே இருப்பாங்க. ஆனா திடீர்னு எந்த விஷயத்திலும் ஒரு ஆர்வம் இல்லாம அப்படியே சோர்வாக தளர்ந்து போய் உட்கார்ந்துருக்காங்க. என்ன காரணம்? உடல் ரீதியான காரணங்கள் இருக்கலாம். உடல் நன்றாக இருந்து அவங்க ஒரு கலகலப்பு இல்லாம ஆர்வம் இல்லாம இருக்காங்கன்னா பாத்தீங்கன்னா, இந்த லக்னத்திற்கு ஆகாத அவயோக கிரகங்கள், அவயோகின்னு சொல்றேன் இல்லையா, ஒவ்வொரு நட்சத்திரத்துக்கும் யோகாதிபதி யாரு அவயோகி யாருன்னு தெரியும். அந்த மாதிரி அவயோகி அந்த ஜாதகருக்கு 6ஆம் இடம் 8ஆம் இடம் அதிபதியினோடு தசாபுத்தியில தொடர்போடு இருந்தால் இந்த மாதிரி நடக்கும். அவருக்கு சுபர்னுடைய பார்வை இல்லாம இருந்தாலும் இந்த ஆர்வம் இல்லாத மந்தமான மனநிலை ஏற்படும். இந்த மாதிரி இருக்கவங்களுக்கு என்னையா பரிகாரம் அப்படின்னா, ஒன்னும் இல்லை சார், காலையில எந்திரிச்சு நீங்க குளிச்சு முடிச்ச உடனே சூரிய நமஸ்காரம் பண்ணுங்க. சூரிய பகவானை வழிபாடு செய்து சூரிய காயத்ரி படிங்க, சூரிய அஷ்டோத்திரம் படிங்க, இல்ல ஆதித்ய ஹிருதய சோஸ்திரம் படிங்க. இந்த மாதிரி பண்ணுனா நல்லா இருக்கும். இதே மாதிரி அந்த அவங்க ஜாதக கட்டத்துல சூரியனும் பலமாக ஆட்சியாக சிம்மத்திலோ இல்லது உச்சமாக மேஷத்திலே இருந்தால் இந்த மாதிரி ஏற்படாது. அவர் நீச்சமாயி துளாராசியில மறைஞ்சாலும் இந்த ஆர்வம் இல்லாத சூழ்நிலை தசாபுத்தி மாறும்போதோ அவயோகி தொடர்பு ஏற்படும் போதோ ஏற்படும். அப்ப அவங்க சூரிய நமஸ்காரம் சூரிய காயத்ரி எல்லாம் படிச்சுட்டு இருந்தா நல்லா இருக்கும். பிறப்பு ஜாதகத்துல உள்ள கிரகங்களின் மீது கோச்சார கிரகங்கள் செல்லும் போது ஏற்படக்கூடிய பலன்கள் என்ன மாறுபடுமான்னு சிலருக்கு சந்தேகம் வரும். கண்டிப்பாக மாறுபடும். ஏன்னா பிறப்பு ஜாதகங்கிறது உங்களுடைய லைஃபினுடைய பிரிண்ட். அந்த பிறப்பு ஜாதகம் வலுவாக இருந்தால்தான் எல்லா காரியங்களும் வலுவாக நடக்கும். பிறப்பு ஜாதகத்துல லக்னம் நல்லா இருக்க வேண்டும், லக்னாதிபதி நன்றாக இருக்க வேண்டும். 6, 8, 12 மறைந்திருக்கலாம் அல்லது நீச்சமாகி இருக்கலாம். 6, 8, 12 சுபகிரகங்கள் இல்லாமல் இருக்கலாம். அப்படி இருந்ததுன்னா அவங்களுக்கு எப்பவுமே யோகத்திலேயே போயிட்டு இருப்பாங்க. அதே மாதிரி யோகாதிபதியும் நன்றாக இருக்க வேண்டும். ஆனா கோச்சார கிரகங்களான வருடத்திற்கு ஒரு முறை மாறக்கூடிய குருவோ அந்த குரு பார்வை அந்த லக்னத்தை டச் பண்ணும்போதோ அந்த ராசியை டச் பண்ணும்போதோ அவங்களுக்கு கண்டிப்பாக மறுமலர்ச்சி ஏற்பட்டே தீரும். 5, 7, 9 பார்வையில படும்போதோ இல்ல அந்த ராசியோ லக்னத்தையோ அதுல வந்து உட்காரும் போதோ நல்ல பலன்கள் ஏற்படும். அதே மாதிரி கோச்சார மற்ற கிரகங்களான ராகு கேது இருந்தாலும் அதற்கான விளைவுகளை அவர் ஏற்படுத்துவாங்க. அப்ப அந்த ராகு கேதுவுக்கு அதனுடைய கெட்ட பலன்கள் குறைவதற்கு உண்டான வழிபாடு, ராகுன்னா துர்க்கைன்னு வச்சுக்கோங்க, கேது அப்படின்னா விநாயகர்னு வச்சுக்கோங்க. அந்த வழிபாடு செஞ்சுட்டு இருந்தீங்கன்னா கண்டிப்பாக அந்த கெட்ட விஷயங்கள்லிருந்து விடுபடலாம். அதே மாதிரி சனி இருக்காருன்னு வைங்க, சனியினுடைய 3, 7, 10 பார்வைப்பட்டாலும் சில பிரச்சனைகளை உருவாக்குவார். அதே மாதிரி சனியும் சந்திரனும் நெருக்கமாக இருந்து புணர்வு தோஷம் ஏற்பட்டாலும் அந்த பார்வை 3, 7, 10 படும்போதோ அல்ல அந்த ராசியில இருக்கும் போதோ கண்டிப்பாக ஏற்படும். உதாரணத்துக்கு பார்த்தீங்கன்னா இப்ப சனி வந்து கோச்சார சனி கும்பராசியில் இருக்கார். ஸோ கும்பராசியில இருக்கக்கூடிய சதய நட்சத்திரம், பூரட்டாதி நட்சத்திரம் இல்ல அவிட்டம் 3, 4 பாகத்திலே வந்து பிறப்பு ஜாதகத்திலே சந்திரன் இருந்து அவங்க ஜாதகத்துல கோச்சார சனி வரும்போதும் இந்த பிரச்சனைகள் எல்லாம் கொஞ்சம் அதிகமாக நடக்கும். அவயோக திசாபுத்திகள் நடக்கும்போது சாதகமற்ற பலன்களை பெறுவார். அதே மாதிரி சில பேருக்கு என்ன நல்லா படிச்சிருக்கேன் சார், இருந்தாலும் அடிமை வேலை தான், இதுக்கு என்ன சார் காரணம், நான் அடிமையிலிருந்து விடுபடணும்னு பார்க்கிறேன் அப்படிங்கிற ஒரு ஆர்வக்கோளாறு நிறைய பேருக்கு இருக்கு. 6ஆம் இடம், 6ஆம் வீட்டு அதிபதி சுபர்களின் தொடர்பை பெற்று அந்த 6ஆம் இடம் தொடர்புடைய தசாபுத்தி நடக்கும்போது ஜாதகருக்கு அரசு சம்பந்தமான வேலை முயற்சிகள் கை கொடுக்கும். அதாவது 6ஆம் இடம்ங்கிறது தான் அந்த ருணரோக சத்துருஸ்தானம். இந்த அடிமைக்குண்டான இடமும் 6ஆம் இடம்தான். ஸோ அந்த 6ஆம் இடம் வலுப்பெற்று இருந்து அந்த தசாபுத்தி நடக்கும்போது நம்மளுக்கு பிரச்சனைகள் அதிகமாக வரும். அந்த 6ஆம் அதிபதி சுபரோடு தொடர்பு கொண்டால், இல்ல குரு வந்து அங்க உட்கார்ந்துட்டாரு, இல்ல சூரியன் வந்து உட்கார்ந்திருக்காரு அப்படின்னா கண்டிப்பாக நல்லது நடப்பதற்குண்டான வாய்ப்புகள். அந்த தசாபுத்தி நல்லா இருக்கும்போதோ 9, 10, 11 அதிபதி தசாபுத்தி நடந்ததுன்னா கண்டிப்பாக அரசு சம்பந்தமான வேலைகள் கிட்டும். வலுப்பெற்ற புதனுடன் சனி இணைவது வந்து ஜாதகருக்கு இந்த ரொபாட்டிக் படிப்புகளை உருவாக்கி கொடுக்கும். ஆட்டோமொபைல்ஸு, மெக்கானிக்கல் இந்த மாதிரி படிகளில் புதன் சனி ரெண்டு பேரும் அந்த ஜாதகருக்கு இணைந்திருந்தா அவங்க அதுக்கு ப்ரிஃபரன்ஸ் தரலாம். சனி லக்னத்தில் இருப்பது வந்து தீமையினாலும் ரிஷபராசி துலா லக்னங்கள் இந்த ரெண்டுக்கும் சனி இருப்பது அதிர்ஷ்டத்தை கொடுக்கும். ஏன்னா ரிஷப லக்னத்துக்கு அவர் வந்து லாபாதிபதி தொழிலதிபதி ஆகிறார். அதே மாதிரி இவருக்கு துலா ராசிக்கு சுகாதிபதி பூர்வ புண்ணியாதிபதி ஆகிறார். அதனால வந்து அவங்களுக்கு அந்த ரிஷபராசிக்கு 9 10 அதிபதிகளா போயிடுறாரு. இவருக்கு வந்து 4 5 அதிபதிகளா துலா லக்கணத்துக்கு ஆயிடுறாரு. அந்த ஆதிபத்திய ரீதியாக அந்த ஜாதகருக்கு இந்த குணக்கேடு உடையவராக இருந்தாலும் பல நன்மைகளை கொடுப்பார். அதே நேரத்தில் அனைத்திலும் சொகுசு வாழ்க்கையை அனுபவிக்கக்கூடிய வாய்ப்பையும் பெறுவார். இயற்கை பாபர்கள் சுபகிரகங்களுடன் பரிவர்த்தனை பெற்றிருந்தால் என்ன சார் நடக்கும்? அதாவது பரிவர்த்தனையை பொறுத்தவரை எந்த கிரகங்கள் பரிவர்த்தனை பெற்றிருக்காங்கிறத விட எந்த ஆதிபத்தியங்கள் பரிவர்த்தனை ஆயிருக்குங்கிறத தான் நம்ம தெளிவா தெரிந்து கொள்ளணும். ஏன்னா அந்த ஆதிபத்தியத்தை உடைய பாவாதிபதிகளுக்கு தான் அந்த பலன்கள் ஏற்படும். 6 8 அதிபதியுடைய தசாபுத்திகள் நடக்கும் பொழுது சுய ஜாதக ரீதியாக எந்த கிரகம் பாதிக்கப்பட்டிருக்கின்றதோ அதுல வந்து நம்ம வந்து முன்னெச்சரிக்கையோடு இருப்பது நல்லது. உதாரணமாக சனி வந்து பாபத்துவமாக இருக்கும்போது கால் சார்ந்த பாதிப்புகளையும், புதன் பாபத்துவத்தோடு இருக்கும்போது நரம்பு தோல் சம்பந்தமான பாதிப்புகளையும், ஏன்னா 6 8 சம்பந்தப்படுது இல்லையா, உடல் ரீதியாக ஏற்படுத்துவார். ஆகையினால பொது நலம், தொண்டு விஷயங்கள், சமூக நலம் யாருக்கு அதிகமாக ஈடுபாடு இருக்கும். சில பேர் வந்து வீட்டையே கவனிக்க மாட்டாங்க, எப்ப பார்த்தாலும் சொசைட்டி, சமூகம், மக்கள் சேவைனே இருப்பார். இது வந்து யாருக்கு நல்லா இருக்கும்னா, அதாவது தாய்மை உணர்வினை சுட்டி காட்டக்கூடிய சந்திரன் வந்து ஆட்சி வீடான கடகத்துல நல்ல நிலையில இருக்கும் போதும், ரிஷபத்துல உச்ச நிலையில இருக்கும் போதும் அவர்களுக்கு பொது தொண்டு சார்ந்த விஷயங்கள்ல ஈடுபாடு மன நிறைவை தரும். ஆக இந்த மாதிரி சில விஷயங்களை எல்லாம் நம்ம தெரிஞ்சிட்டோம்னா அவரவர் ஜாதகங்கள்ல என்ன மாதிரி குறைபாடு வருகின்றது, என்ன யோகம், அவயோகியா யோகி தசாபுத்தி நடக்கின்றதா அப்படிங்கெல்லாம் தெரிஞ்சுட்டு அதற்கேற்ற பிரார்த்தனைகளை செய்து நம்ம வந்து மனதை நல்ல நிலையிலே திருப்பி மனதையும் உடலையும் நன்கு பேணி மகிழ்ச்சியோடு வளமோடு வாழ எல்லாம் வல்ல இறைவன் துணை நிற்பார் என்று கூறி நிறைவு செய்கின்றேன். நன்றி, வணக்கம்.